Kovai மாவட்டம் பாலாற்றங்கரையில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தால் பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாசிலாமணி வழங்க கேட்கலாம். வணக்கம் மாசிலாமணி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மாலை முதல் நள்ளிரவு வரை கனமழை பெய்தது. இதன் காரணமாக கவியருவி உள்ளிட்ட பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஆனைமலையை அடுத்த பாலாற்றின் மைய பகுதியில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் வழியாக Pallar, உப்பாறு, சிற்றாறு உள்ளிட்ட ஓடைகளிலிருந்து வரும் தண்ணீர் இவ்வழியாக கடந்து செல்கிறது. மேலும் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக இப்பகுதியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோவிலை காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்து பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வழிபாடு செய்ய வரும் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு இக்கோவில் நிர்வாகம் தடை விதித்து உள்ளது. ஜனனி.
மாசிலாமணி, தங்களுடைய தகவலுக்கு நன்றி.